அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதே சுக்குன் பாடம் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இப்போ சுக்குன் பாடம் நம்மளது இன்னும் முடியல, சரிங்களா? சுக்குன் பாடம் வந்து லாஸ்ட் டைம் வந்து இந்த லைன் நம்ம பார்த்தோம், 4 லைன் மட்டும் நம்ம படிச்சிருந்தோம். இப்போ அடுத்தது நம்ம வந்து பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம இந்த 3 லைன் மட்டும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வந்து சுக்குன் பாடம் வந்து கொஞ்சம் அதிக அதிகமாக வார்த்தைகள் வந்து, அதாவது உங்களுக்கு 3 வார்த்தை, 4 வார்த்தை, 2 வார்த்தை, இது மாதிரி ஒரு ஒரு வார்த்தையும் வந்து அதிகரிச்சுட்டே போகுது. அதனால் நம்ம கம்மிவே நம்ம பார்க்கலாம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்து அல்ஹம்து அன் அம்த அன் அம்த சம்இஹிம் சம்இஹிம் அலிம் அலிம் தும் அலீம் தும் ஃபஅഖ்ரஜ ஃபஅഖ்ரஜ லிதஃப்தர் லிதஃப்தரிய லிதஃப்தரிய லொலம் தும் நொலம் தும் அஹ அஹரக்த அஹரக்த அலம் நஷ்ரஹ் லக சுத்ரக் சனுக்ரியுக சனுக்ரியுக. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூறாவுடைய ஆயத்து வந்திருக்கு. அலம் நஷ்ரக் லக சுதரக். இப்போ நம்ம வந்து இஜ்ஜு கூட்டலாம் பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு ஒரு வார்த்தையும் வந்து நீங்கள் இஜ்ஜு கூட்டுறதுக்கும் இந்த மாதிரி இஜ்ஜு கூட்டுறதுக்கும் இன்னும் வித்தியாசம் இருக்குது. இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஒரு ஒரு வேடை நம்ம வந்து மனசுலேயே வந்து நம்ம மிலாச்சிட்டு அப்படியே சொல்லலாம். அல் ஹம் து அல் ஹம்து இந்த மாதிரி கூட நீங்கள் இஜ்ஜு கூட்டி நம்பி படிக்கலாம். இந்த மாதிரி படித்தாலும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். ஒரு ஒரு வார்த்தையும் நீங்கள் படிக்கிறது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு வரும். அல் ஹம் து அல் ஹம்து, அதாவது அலி ஜபர் ஆ, அலிஃப் நூன் ஜபர் அன், அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஒரு வார்த்தையை நீங்கள் வந்து இஜ்ஜு கூட்டாத இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு வார்த்தையை ரெண்டு ரெண்டு வார்த்தையை இஜ்ஜு கூட்டி நீங்கள் சேர்த்து வந்து நீங்கள் ஓதுறதுக்கு பழகிக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு இஜ்ஜு கூட்டி சொல்லித்தரேன். அலிஃப் லாம் ஜபர் அல், ஹ மீம் ஜபர் ஹம், அல் ஹம். தால் பேஸ் து, அல் ஹம் து அல் ஹம் து.
அலிஃப் நூன் ஜபர் அன், ஐன் மீம் ஜபர் அம், அன் அம், தா ஜபர் தா, அன் அம் த. சீன் மீம் ஜபர் சம், ஐன் ஜேர் ஐ, சம் ஐ, ஹ மீம் ஜேர் ஹிம், சம் ஐ ஹிம். ஐன் ஜபர் அ, லாம் மீம் ஜேர் லீம், அலீம். தா மீம் பேஸ் தும், அலீம் தும். ஃபா ஜபர் ஃபா, அலிஃப் ஹ ஜபர் அஹ், ஃபஹ், ரா ஜபர் ரா, ஃபஹ் ர, ஜீம் ஜபர் ஜ, ஃபஹ் ர ஜ. லாம் ஜேர் லி, தா ஃபா ஜபர் தஃப், தா ஜபர் தா, லி தஃப் தா, ரா ஜேர் ரி, லி தஃப் தரி, யா ஜபர் யா, லி தஃப் தரி ய. லுவா ஜபர் லுவா, லாம் மீம் ஜபர் லம், லோ லோ லோலம், தா மீம் பேஸ்தும், லோலம் தும். அலிஃப் ஜபர் அ, ஹ ஜபர் ஹ, அஹ, ரா காப் ஜபர் ரக், அஹ் ரக், தா ஜபர் தா, அஹ் ரக் தா. லாம் சாரி அலிஃப் ஜபர் அ, லாம் மீம் ஜபர் லம், அ லம், நூன் ஷீன் ஜபர் நஷ், நஷ், ரா ஹ ஜபர் ரஹ், நஷ் ரஹ், லா ஜபர் லா, காப் ஜபர் கா, லகா. ஸ்வா தால் ஜபர் சொத், ரா ஜபர் ரா, சொத் ரா, காப் ஜபர் கா, சொத் ர க. சீன் ஜபர் சா, நூன் காப் பேஷ் நுக், ச நுக், ரா ஜேர் ரி, ச நுக் ரி. அம்சா பேஷ் உ, ச நுக் ரியு, காப் ஜபர் கா, ச நுக் ரியு க. இது பார்த்தீங்கன்னா குரானில் ஒரு ஆயத்து, இது வந்து சூரோடைய ஒரு ஆயத்து வந்து அலம் நஷ்ரக் லக சோதரக். உங்களுக்கு ஃபுல்லாக அது வார்த்தையாக கொடுத்தா படிக்க வந்து கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி உங்களுக்கு அதாவது தனித்தனியாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். வந்திருக்கு அலம் நஷ் ரஹ், அலம் நஷ்ரஹ் லக, அலம் நஷ்ரஹ் லக சொத் ரக், அலம் நஷ்ரக் லக சொத் ரக், ச நுக்குரியுக. இது மட்டும் ஒரு ஆயத்து, அலம் நஷ்ரஹ் லக சொத்ரக். சரிங்களா? இந்த மாதிரி தான் நீங்கள் இஜ்ஜு குட்டி நீங்கள் ஓது பழகணும். சுக்குன் பாடம் உங்களுக்கு இனிமேல் வர வர இந்த மாதிரி தான் வரும். நம்ம இன்றைக்கி வந்து இந்த பாடம் போதுமானது. நீங்கள் இதுவே நீங்கள் ஓதி ப்ராக்டிஸ் நல்லா பண்ணிக்கோங்க.
நம்ம இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு வந்து கீழே உள்ள பாடத்தை நம்ம பார்க்கலாம். இது வந்து எல்லாமே அலிஃப் ஒரு ஒரு வார்த்தைக்குள்ளது இருக்குது. இது நம்ம வந்து எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் பார்த்துக்கலாம். நீங்கள் இந்த 3 லைன் தான், 4 லைன் கூட இல்லை, 3 லைன் மட்டும் படிங்க. இன்னும் ஒரு வார்த்தை வந்து இஷ்டம் வந்திருக்கும். 5 வார்த்தை நம்ம 4 வார்த்தை பார்த்தோம், இப்போ 5 வார்த்தை நம்ம பார்த்துருக்கோம். 5 வார்த்தை இருக்குது, ஒரு இதில் 6 வார்த்தை இருக்குது. சரிங்களா? நம்ம நாளைக்கு நம்ம பார்க்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ்.